Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். மார்கழி 18ஆம் நாளுடைய விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ எப்போதும் போல் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்னுங்கிற பாயிண்ட்டே கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா முடியலை. ஏன்னா மார்கழி பிரம்ம முகூர்த்த தீபம் வேறு வைக்கிறோம், பொங்கல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சா, பொங்கலுக்கு அனைத்து வேலையுமே நான் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப வந்து உடம்பு டயர்டாக இருந்தது. இன்றைக்கி வந்து சும்மா சிம்பிளாக தான் வந்து விளாக் வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காலாம் இருக்காது. தீபம் வச்சதை மட்டும் தான் வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கிறேன். அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும்லாம் வேலை பார்ப்போம், ஆனால் அந்தளவுக்கு வந்து வேலை இருக்காது. இங்கே கணவர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி நம்ம குடும்பம்னு ஆன பிறகு எல்லா வேலையுமே நம்ம தான் இழுத்து போட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேலை பார்த்தாலும் டயர்டு தெரியாது. இப்போது வயசாகுமா என்னென்னு தெரியல, வயசு ஆக ஆக பார்த்திங்கன்னா உடல் சோர்வுலாம் ரொம்ப அதிகமாக வந்து வர ஆரம்பிக்குது. இப்போ 2 வருஷமாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை அதிகமாக பார்த்தோம்னா இந்த கால்லெலாம் வந்து குதிகால் உள்ளே அந்த நடக்கிறோம் இல்லையா, அந்த பாதத்தில் வந்து வீக்கம் வந்து வர ஆரம்பிச்சிது. மர காலெல்லாம் வீக்கம் இருக்க மாட்டுது. அந்த பாதத்தை கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து அதிகப்படியான வேலை பார்க்கும்போது காலில் வந்து வீக்கம் வர ஆரம்பிச்சிது. வேலையெல்லாம் ஒரு 2 நாளைக்கு ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னா சரியாக போயிடுது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா மார்கழி 18ஆம் நாள் அன்றைக்கினா ரொம்ப வந்து டயர்டாக இருந்துச்சு. பாப்பாவுமே அன்றைக்கி காலையில் வந்து முழிச்சிருச்சு. முழிக்கவுமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து அந்த கோலமாவு டப்பாலாம் எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், கோலமாவு நான் கேட்குற கலர்லாம் கொடுக்குறதா இருக்கட்டும், அனைத்துமே வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. வளர வளர குழந்தைங்கள்லாம் வளர வளர பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுற ஒவ்வொரு வேலையுமே நமக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு தேவையான வேலைகள்லாம் கொஞ்சம் வந்து சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து வளர வளர பார்த்திங்கன்னா நமக்குமே ஹெல்ப் பண்ணணும், பெரியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட்டு வரும்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா வந்து எனக்கு இந்த நான் எப்படி என் பாப்பாவுக்கு சொல்லி கொடுக்குற சின்ன சின்ன வேலைகள் அதே மாதிரி தான் எனக்குமே சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாப்பா அன்றைக்கி காலையில் வந்து எழுந்திரிச்சு எனக்கு ஹெல்ப் அவ்வளோ வேலை வந்து பார்த்து கொடுத்துச்சு. என்னால் வந்து நான் அந்த நான் நேரத்துக்கு போய் போய் நடந்து நடந்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வரணும். இப்போ தீபம் வைக்கிறதா இருந்தால் விளக்கு போய் எடுத்துகிட்டு வரணும், தீப்பெட்டி எடுத்துகிட்டு வரணும், அந்த கிளாஸ் வந்து வாசலில் வைப்பேன் இல்லையா, தீபம் வச்சு முடிச்சுட்டு அந்த கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு வரணும், பூ போய் எடுத்துகிட்டு வரணும், ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன், பூ போய் எடுத்துகிட்டு வரணும். இவ்வளோ வேலைகளுமே பாப்பா தான் போய் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துச்சு. அன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் வந்து காலையில் கோலம்லாம் வந்து போட்டேன். கோலம் வந்து எப்போதுமே வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து போடுறது. ஏன்னா நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து அந்த நேரத்துக்குள்ளே ஏற்றுறோம். இப்போ 6 மணி 5:45க்குள்ளெல்லாம் ஏற்றுறோம் இல்லையா, விடியறதுக்கு முன்னாடியே ஏற்றி தீபம் வந்து பிரபஞ்சத்திட்ட வந்து காட்டுறோம். அப்படிங்கிறதுனால எப்போதுமே வந்து அந்த விளக்கு வைக்கிற நேரத்தை பார்த்துக்கிட்டு தான் தகுந்த மாதிரி தான் கோலம் வந்து கொஞ்சம் பெருசாகவும் சின்னதாகவும் வந்து போடுறது. இல்லைன்னா கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 லேயர் எடுத்தோம்னா நல்லா பெரிய கோலமாக நீட்டாக வந்து தெரியும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு நம்ம கோலம் போட்டோம்னா நம்ம டெய்லிக்குமே பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறோம் இல்லையா? இப்போ நார்மலாக நம்ம கோலம் போடுறா இருந்தால் நம்ம பொறுமையாக வந்து போடலாம். இப்போ தீபம் நான் வந்து 48 நாள் வந்து ஒரு விஷயத்தை நினச்சி வேண்டிக்கிட்டு தீபம் வைக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நேரத்துக்குள்ளே நம்ம வைக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எப்போதுமே எளிமையாக வந்து எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வைக்கிறது. அதே மாதிரி குனிஞ்சி வந்து போடும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்ம டெய்லிக்குமே போடுறோமா, அதனால் வந்து லைட்டாக வந்து முதுகு வலியுமே வந்து வர ஆரம்பிச்சுது. அதனால் நேற்றுலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. காலையில் வந்து கொஞ்சம் வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு மதியம் வந்து சாப்பாடெலாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தூங்கிட்டேன். தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு ஃபுல்லுமே நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி காலையில் வந்து மார்கழி 19ஆம் நாள் இல்லையா, இன்றைக்கி நல்லா ஃப்ரீயாக வந்து ஆயாச்சு. அதனால் மனுஷருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம வந்து உடம்ப வந்து பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலைகள் எந்த அளவுக்கு வந்து பார்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய வேலைகள் இருந்தாலுமே சரி, அதெல்லாம் வந்து ஓரங்கட்டி வச்சுருவேன். எனக்கு வந்து உடம்பு முடியலை அப்படிங்கிற பட்சத்தில். இப்போ நைட் நேரத்தில் சாப்பிட்டுட்டு வந்து பிளேட்லாம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முடியலை அப்படியே ஒரு மாதிரி வருது, படுத்தா தேவலைன்னு தூங்குனுச்சுன்னா அப்படியே போட்டுட்டு லைட்டாக வந்து வாஷ் மட்டும் பண்ணி வச்சுருவேன். தண்ணியெலாம் ஊற்றி அந்த நம்ம சாப்பிட்ட அந்த சாதம்லாம் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் டஸ்ட்பினில் எடுத்து போட்டுட்டு மற்றபடி நல்லா வந்து தண்ணி ஊற்றி அலசி விட்டுட்டு காலையில் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லாம் போட்டுருவேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓய்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படி தான் நான் வந்து நினைப்பேன். ஏன்னா உடம்பு வந்து நம்மளுக்கு ரெஸ்ட்டு கேட்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து ரெஸ்ட்டு கொடுத்துடணும். கொடுக்காம இருந்தோம்னா அது வேறு விதத்தில் கொண்டு போய் வந்து முடிஞ்சிடும். நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் தேவையில்லாத செலவுகளை கொண்டு போய் இழுத்து விடுற மாதிரிக்கே இருக்கும். அதனால் வந்து பெண்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நினைக்கிறோம் இந்த வேலையை முடித்து கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் காசு கிடைக்கும். ஏன்னா வந்து நம்மளோட குடும்ப சூழ்நிலைகளும் அப்படி இருக்கலாம். ஏன்னா வந்து அன்றாடம் வந்து ஒரு நடுத்தர ஃபேமிலியில் இருக்கிற நமக்கு தான் தெரியும் ஒரு குடும்பத்தை வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய வருமானம் இருந்துச்சுன்னா நம்ம கொண்டுட்டு போவோம் அப்படிங்கிறது வந்து தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய உடல்நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த என்ன சொல்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம உயர்றதுக்கான ஒரு முன்னேற்றத்தை நம்ம கொண்டுட்டு போயிடலாம். நம்ம உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அதனால் நான் சொல்கிற ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்மளுடைய உடம்பு ஹெல்த்தை ரொம்ப வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. அது ரெஸ்ட்டு கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரெஸ்ட்டை வந்து கொடுத்துருங்க. இதில் வந்து கொஞ்சம் மாற்று கருத்து கூட வேண்டாம். சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். அக்கா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திக்கிறதுக்கான டிப்ஸ் வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டிப்ஸுன்னு சொல்கிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து டிப்ஸுன்னு பார்த்தோம்னா நமக்கு நம்மளே சொல்லிக்கிற ஒரு மோட்டிவேஷன் தான். இப்போ நமக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சோம்னா கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகள் வந்து தொடங்க முடியும். மற்றபடி அடுத்தவங்க சொன்னாங்கன்னு நினச்சிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் 2 நாள் செய்யலாம். சரி அந்த சிஸ்டர் சொன்னாங்க நம்ம காலையில் எழுந்திரிப்போம்னு சொல்லிட்டு ஒரு நாள் 2 நாள் 3 நாள் எழுந்திக்கலாம். அதன் பிறகு சோம்பேறித்தனம் வந்து வந்துடும். நாலாவது நாள் வந்து எழுந்திக்க தோணாது. நம்ம வந்து ஒரு மைண்டில் வந்து கான்செப்டாக நிலையாக வந்து சரி நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சோம்னா நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்களே வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நம்ம வந்து வைக்கும் பொழுது அது வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து நமக்கு வந்து கொடுக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் அவ்வளோதான்.
சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. 2-3 இடத்துல வந்து வீடியோ கிளிப்பிங் வந்து சரியில்லாமல் இருக்கும். அது எல்லாமே தம்பி பண்ணின சேட்டை தான். அதையுமே எடிட் பண்ணிட்டோம்னா ரொம்ப வந்து ஷார்ட்டாக வந்து போயிடும் வீடியோ. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் அன்றைக்கி வந்து கேமரா கிளியர் இல்லாமல் தான் இருந்திருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.